ஏய் இரு வரேன். ஏய் நில்லு, இந்தா நில்லு. ஐயோ நில்லு, அட நில்லுண்ணா. ஏய் ஏய் என்ன நீ? நான் பாட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்க. என்ன ரெண்டு நாள் அந்த பக்கம் ஆளைய காணோம்? உன்னை எங்க எல்லாம் தேடுறது?
என்னத்துக்கு என்ன தேடுற?
இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
தெரியும்.
என்ன தெரியும்?
என்ன பெருசா சொல்லிட போற? என்னோட வசந்தத்துல மாப்பிள்ளை கிடைச்சான்னு சொல்ல போற, அவ்வளவுதானே? எப்ப கல்யாணம்?
ஆமா, பொண்ணு பார்க்க வந்தாங்க, என்ன பார்த்ததும் பிடிச்சிருச்சா. மாப்பிள்ள பரவாயில்ல, நல்லா தான் இருக்காரு. என்ன உன்ன மாதிரி சிவப்பா இல்ல, கொஞ்சம் கருப்பு. ஆனா நிமிர்ந்து நின்னாருன்னா சும்மா வீரபாண்டி தேரு மாதிரி. கட்டின சேலையோட வந்தா போதும்னு சொன்னாங்க. ஆ, சேலைன்னு ஒண்ணு ஞாபகம் வருது. கல்யாணத்துக்கு சேலை துணிமணி எடுக்கணும்னு சொன்னாங்க. நான் கூட உன் கடையை தான் சொல்லியிருக்கேன். சரி சரி, மனசுல எதையுமே வச்சுக்காத. என்ன கல்யாணத்துக்கு பத்திரிகை வைக்கிறேன், வந்து கைய நினைச்சிட்டு போ.
என்ன தைரியம் தான் ஏன்ட்டு எப்படி பேசுவ? என்ன என்ன இழிச்சா நினைச்சுக்கிட்டியா? இந்த பொட்டச்சிகள் இப்படிதான் பல்ல காட்டுவாளுங்க, பழகின அப்புறம் பத்திரிகைக்கு வந்துருவாளுங்க. ஆம்பளைகளை பைத்தியக்கா நினைச்சுக்கிறது.
பேசுதியா? இன்னும் பேச வேண்டியது ஏதாவது பாக்கி இருக்கா? பொண்ணு இருந்தா நாலு பேர் வந்து பாத்துட்டு தான் போவாங்க. எவனோ ஒருத்தன் பாத்துட்டு போயிட்டாங்கிறதுக்காக ஒன்றரை மனசுக்கு கோவம் பெருசா வந்துருச்சு. இத பாரு, பொம்பளை ஒருத்தனை நினைக்க மாட்டா. அப்படி நினைச்சிட்டா மண்ணுக்குள்ள போற வரைக்கும் அவனை மறக்க மாட்டா. உன் பாட்டுக்கு பேசிட்டு போறியே, என்ன பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா?
அப்ப நீ எதுக்கு பத்திரிகை வைக்கிற கையை நினைச்சு போன்னு சொன்ன?
நீ எப்ப கல்யாணம்னு கேட்ட, அதனாலதான் சொன்னேன்.
சரி சரி விடு, எனக்கு என்ன தெரியும்.
அடிக்க மட்டும் தெரியுதோ?
வலிக்குதா? ஏய் சரி.
போதும், சிரிக்க மாட்டேன்,
ஐயோ பாம்பு. சரி சரி பாம்பு போயிடுச்சு.
எடுக்க மாட்டேன்.
அப்ப நல்லா கட்டிப்பிடிச்சு.
இந்த ஆள் பாக்குறப்பெல்லாம் மருந்து சாப்பிடுறாரு, போதைக்கு சாப்பிடுற மாதிரி தெரியலையே. தாத்தா மருந்தா சாப்பிடுற?
நான் ஏன் மருந்து சாப்பிடுறேன்? என் உடம்பு நல்லா இருக்கு.
உடம்பு சரியில்லைனா தான் மருந்து சாப்பிடணும்னு இல்லை, மனசு சரியில்லைனாலும் மருந்து சாப்பிடலாம்.
அப்ப அந்த மருந்து உங்ககிட்ட இருக்கா?
ஏன் குடிக்கிறது பத்தலையா?
என்ன டாக்டர் சொல்ற?
உங்களை ரொம்ப நாளா கவனிச்சுட்டு வரேன், ஓயாம குடிச்சிட்டு இருக்கீங்க. இதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு பேரேன்னு ஒருத்தன் இருந்தா அவன் ஓ வயசுல இருப்பான். ம், என் நிலைமை என் கதையை உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு.
கதை சொல்றதுல என்னங்க வயசு வித்தியாசம்?
முப்பது வருஷத்துக்கு முன்னால நான் ஒரு பொண்ணை விரும்பினேன். அவளும் என்ன மனசார விரும்பினான். எனக்கு குடிக்கிற பழக்கம் இருந்ததுனால அவங்க அப்பா எனக்கு அவளை கட்டித்தர மாட்டேன்னுட்டான். அந்த கவலையில இன்னும் அதிகமா குடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
நீங்க விரும்பின பொண்ணு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிருச்சு. அதனால தான் நீங்க அதிகமா குடிக்கிறீங்கல்ல?
என்னைக்காவது நான் குடிய நிப்பாட்டுவேன். அன்னைக்கு இந்த பொண்ணு என்னை கட்டிக்கலாம்னு சொல்லி என் பின்னால நிழலா சுத்துறான்.
எங்கங்க அந்த பொண்ணு?
இந்தா பாரு.
ஏயா, உனக்கு தான் இங்க ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சுல. இன்னைக்கு அவ வீட்டுல தானே சாப்பாடு, அதை விட்டுட்டு இங்கே வந்த?
உன் கைப்பட்டாலே தனி ருசி கண்ணே. அந்த ருசிக்காகத்தான் ஓடோடி வருகிறேன் கண்ணே.
அத்தான்
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே உன்னை கண்டு இன்பமா.
என்னை கண்டு
பாடுவியா? பாடுவேன். ஐயா, இவதான் உன் கண்ணுக்கு பொண்டாட்டி தெரியுதா? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏன் வீட்டுக்கு வராம இங்க உட்காந்து கொஞ்சிட்டு இருக்கிய?
நான் கொஞ்சிக்கிட்டா இருந்தேன்.
அடச்சே, அடுப்பு பார்த்து வச்சு ரெண்டு நாள் ஆகுது. நான் அரிசி பருப்பு இல்லாம அல்லாடிட்டு இருக்கேன். உனக்கு இங்க உல்லாசம் கேக்குதா?
வாடி என் சக்களத்தி, என் புருஷன்கிட்ட நான் எப்படி இருப்பேன்? நீ என்ன அடி கேக்குறது?
புருஷன் உனக்கு மட்டும் சொந்தம் இல்ல, மூணு பேருக்கு பங்கு இருக்கு.
வெட்டி எடுத்துங்கடி.
பேசாம இருங்க. அவர் என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் எனக்கு தாண்டி சொந்தம்.
இவ முறை முடிஞ்சு போச்சு. வா எப்படி
அத்தான் அத்தான் போகிறீர்களா?
கண்ணே, கலங்காது கண்ணே. அரிசி வாங்கி கொடுத்து விட்டு அடுத்த நிமிடமே ஓடோடி வருகிறேன்.
சீக்கிரம் வாருங்கள் மண்ணா.
பெரிய ராஜ பரம்பரை புடியா வா.
கடன் கேட்டா இல்லன்னு சொல்லுவானா? என்ன வார்த்தை கேக்குறான்? யார பார்த்து கேட்டான்? நீ விடப்பா அவன, அவனை ஒரு அடி அடிக்க விட மாட்டேன். என்னடா சொன்ன? ஏய், யார பார்த்து அவன் கேட்டா நீ? ஏய், நீ விடு, நீ உன்னை அடிக்க விட மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? உன்னை வந்து பேசிக்கிறேன்டா. ஏய்
யார் அவன் கடைக்கு முன்னாடி தகராறு பண்றது? கேட்கறதுக்கு ஆள் நினைச்சனா? இரு, அடிச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணே வேண்டாண்ணே.
அட சும்மா இருப்பா. ரெண்டு கிலோ அரிசி போடு. அவன் மனசுல என்னதான் நினைச்சு பேசுறான்? நீ அரைப்படி பருப்பு போடு, இன்னும் ரெண்டு தேங்காய் எடுத்து வை. அவன் மண்டையை உடைச்சிட்டு வந்துடுறேன். உன்னை தொட்டா அவனை வெட்டி அவனுக்கு தெரியாது.
சரி விடுங்க அண்ணே.
அது இல்லப்பா, உன்னை அடிக்க நான் சம்மதிப்பனா? ஒரு கலர் கொடு. இல்ல உன்னை என்ன இழிச்சவே நினைச்சுக்கிட்டாங்களா? கொண்டா.
பெருமாள் அண்ணே.
வீட்டுல போய் வெட்டார எடுத்து வந்துடுறேன்.
ஆ, எனக்கு முன்னாடியே வந்துட்டீங்க போல இருக்கு. உங்க அவசரத்தை பார்த்தாலே மனசுக்குள்ள எவ்வளவு ஆதங்கம் வச்சிருக்கீங்கன்னு தெரியுது. இந்தா பாட்டி, இதை புடி புடி பாட்டி. காலங்கிறந்து வெக்கப்பட்டுக்கிட்டு. தாத்தா அதை பிடிங்க, மாலை போடுங்க. ஆ போடு போடு, நீ போடு போடு. அடாடாடா, வெக்கத்தை பாறையா.
வயசுல சின்னவனா இருந்தாலும் வயசான எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பெரிய மனுஷன் ஆயிட்டாப்பா.
பாத்தியா, உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சு நான் வயசானவன் ஆயிட்டேன். இந்த பாட்டில் எடு.
எந்த பாட்டில்?
எந்த பாட்டில? இந்த பாட்டில். நீ கில்லர் தான் தாத்தா. பாட்டி, இவரை முச்சந்தி கூட்டு போய் இவர் தலையில மூணு சுத்தி சுத்தி இந்த பாட்டில நடு ரோட்ல போட்டு போட.
ஜோடி பொறுத்த நல்லா இருக்கே. எங்க இப்ப நீங்க செஞ்சிருக்கிற காரியத்தை பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
அவங்களுக்கு போட்ட மாதிரி உங்க கழுத்துலயும் பத்து மாலை போடணும்னு ஆசையா இருக்கு.
வாங்க மாப்பிள, நான் உன் தங்கச்சி கட்டிக்கிறேன்னு சொல்லி சொன்னதுனாலதான் நீ ஏன் தங்கச்சி கட்டிக்கிட்ட. ஆனா உன் தங்கச்சியை நான் கட்டிக்கிற முடியாம போச்சு. அதனால இப்ப என் மகனுக்கு உன் மகளை கட்டி வைக்க போறேன். என்ன சப சொல்ற?
பழசு பட்டையெல்லாம் விட்டுட்டு பாத்திரம் பண்டத்தை பத்தி பேசுங்க.
வார்த்தை தவற மாட்டாமா இந்த வருஷ நாட்டுக்காரன்?
அது சரி, பொண்ணு என்ன படிச்சிருக்கா? கழுத்துல கைத்த கட்டினா வயித்துல சுமக்க போறா, அதுக்கு எதுக்கு படிப்பு?
ஆயிரத்துல ஒரு பேச்சு தங்கச்சி. அப்புறம் என்ன மாப்பிள, அடுத்த மாசம் நல்ல நாள் பார்த்து வெத்தலை பாக்க மாத்திருவோம்.
அப்ப சரி, ரொம்ப நல்லது. வண்டிக்கு நேரமாச்சு, நாங்க புறப்படுறோம்.
சந்தோஷமா போயிட்டு வாங்க.
வரமதனி,
மச்சான், மருமகன் மருமகன்
யாரு இவங்களா?
மருமகன் சொன்னானே புரிஞ்சுக்க வேணா. அவர் மகளை தாண்டா நீ கட்டிக்க போற.
அம்மா, எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம்.
வேற எப்பத்தான் வேணும்?
நான் என் கல்யாண விஷயத்துல ஒரு லட்சியமா வச்சிருக்கேன்.
லட்சியமா? யாருக்கு? உனக்கா? பொண்ணு வேற யாரும் இல்லடோ, என் தங்கச்சி மகளாக்க. சும்மா ஜோடி பொருத்தம் சம்மன் இருக்கேன்.
அம்மா, எனக்கு இங்கெல்லாம் பொண்ணு வேணாமா.
வேற எங்கடா பொண்ணு வேணும்? கல்யாணத்தை பத்தி உனக்கு ஒண்ணும் புரியாது, பேசாம இரு.
அப்படின்னா எனக்கு உன்ன மாதிரி நல்லா கவனிக்கிற பொண்ணா பார்த்து கட்டி வை.
என்ன மாதிரி பொண்ணா? சீமை சில்லாவிலேயே கிடைக்காதடா.
ஏன் இல்ல?
சொல்லுடா.
நீ சிரிக்கிற, எனக்கு வெக்கமா இருக்கு.
அட சொல்லுடாங்கிற.
அம்மா பாட்டியில வந்து பாரு, உன்ன மாதிரியே அழகான பொண்ணெல்லாம் இருக்கு.
அம்மா வீட்டில உங்க அம்மா மாதிரியா? உருப்பிட்ட மாதிரி தான்.
சும்மா இருக்க மாட்டா? பேசமா வாராசா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீ நேர்ல வந்து பார்த்த அப்படியே அசந்து போயிருவ.
ம்,
டேய், நீ அம்மா வீட்டுக்கு நான் தான் போவேன்னு அடம் பிடிக்கும் போதே எனக்கு தெரியும் அதுல ஒரு விவகாரம் இருக்குன்னு.
பொண்ணு அழகா இருப்பாளா?
பாக்குறதுக்கு ஸ்ரீதேவி மாதிரி இருப்பா.
திருதேவியா? ஒரு பத்து மணி பானுமதி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல.
நீ வந்து பாரு, பத்மினியே தான்.
அது சரி, பொண்ணு யாரு, எப்படிப்பட்ட குடும்பம், இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம்.
ம், நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்பாவை கட்டிக்கிட்டியாக்கும்.
ஷோ,
டேய், நான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். சொன்ன சொல்ல காப்பாத்தணும். சொல்றத கேளு.
பாருமா வர
பெரிய சத்தியமா வாக்கு கொடுத்துட்டாரு. உள்ள சொல்றான்ல, அவன் சொல்ற பொண்ணை இருந்தா போய் பாத்துட்டு வந்துடுவோமே.
இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
சொல்லுமா.
அது கிடக்குது, நீ ஒண்ணும் கவலைப்படாத ராசா. நாம அம்மா பட்டிக்கு போறோம், பொண்ணை பாக்குறோம்.
என்ன இங்க உட்கார்ந்திருக்க?
சும்மாதான்.
இல்லையே, இப்படி உட்கார மாட்டியே.
நீ இப்படி உட்காரு.
என்ன?
ஒரு
ம், கால குடுமைக்கு கரெக்டாண்டி போய் காவடி எடுத்துச்சான். என் சொல்ல வந்தது சொன்ன என்ன? சரி, நான் வாரேன்.
ஏய், சொல்றதுக்குள்ள ஏன் அவசரப்படுற?
என்ன சொல்லு?
ஒண்ணுமில்ல.
ஐயோ சொல்லு.
இல்ல வந்து நேத்து வீட்டுக்கு போனா கோச்சிக்க கூடாது. வேணாம், நீ சங்கடப்படுவ.
சொல்லுண்ணா.
நேத்து வீட்டுக்கு போனா அங்க ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு. யாருன்னு கேட்டேன். இவர் தான் உங்க மாமா, இவர் பொண்ணதான் நீ கட்டிக்க போறேன்னு எங்க அப்பா சொன்னாரு.
சும்மா தானே சொல்ற.
என்னது சும்மாவா? சொல்றத கேளு. நகை எவ்வளவு தெரியுமா? இருபத்தஞ்சு பவுனு. அப்புறம் ரெண்டு ஏக்கர் நஞ்ச எல்லாமே வாய்க்கா பாசனா. வாய்க்காட்டி வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு ஸ்கூட்டர் வேற வாங்கி தர்றாங்க. நாளை இருந்து ஸ்கூட்டர் வேற ஓட்ட பழக்கிறணும். இன்னும் ரெண்டு பெரிய ஜவுளி கடை டவுன் வச்சு தராங்களா? அப்புறம் பொண்ணு எவ்வளவு படிச்சிருக்கு தெரியுமா? காலேஜ் போய் பீஸ் படிச்சிருக்கா.
அடடா, படிச்சவளா? நான் படிக்காதவதான். உன்னைய என் கூட பேச சொன்னேனா இல்ல பழக சொன்னேனா? நீ படிச்சவளா பார்த்து கட்டிக்க. நான் வசதி இல்லாதவதா, பக்கு இல்லாம புள்ள இருக்கிறவதா. நீ என்னையெல்லாம் போய் கட்டிக்க முடியுமா? என் மனசு கெடுத்ததும் இல்லாம எனக்கு நிம்மதி இல்லாம போச்சே. நீ கட்டாட்டி எனக்கு ஆறோ குழம்பும் இல்லாம போயிடும்.
நான் என்ன செய்வேன்? அந்த பொண்ணு என்னவே கட்டுவேன்னு ஒத்த காலம் நிக்குதா?
அவளுக்கு ஒரு கால் நொண்டியா இருக்கும். இத பாரியா, நீ எவ்வளவு வேணாலும் கட்டிக்க, எனக்கு என்ன? என்னைய கட்டிக்க கட்டிக்கன்னு நான் சொன்னாந்துகிட்டு உங்ககிட்ட ஓடி வந்தேனா? நான் ஏற்கனவே நடுத்தருவுல நிக்கிறவதா, நீ வேற வந்து என்ன நட்டமா தூக்கி வச்சிருவேன்னு நான் என்ன காத்துக்கிட்டா இருக்கேன்? பெரிய இடத்துல சம்பந்தம் கிடைக்குதேன்னு நீ இன்னொருத்தி கூட வாழ்ந்துருவ, நான் உசுரோட இருந்துருவேனாக்கும். என்னைக்கு உன் பேரை என் கையில எழுதுனோ அன்னைக்கே நான் உனக்கு வாக்கப்பட்டுட்டேன். சாமி காளியாத்தா மாரியாத்தா, எல்லாத்தையும் நீ ஏன் கேட்டுக்க, நீ ஏன் கேட்டுக்க.
ஏய்
இந்த உலகத்துல இருந்து நான் என்ன சுகத்தை பார்க்க போறேன் தாயே? ஐயோ, இங்க ஒரு கிணறு இருந்துச்சு, எங்க காணோம்?
ஏய் சொல்றது கேளு. எவ்வளவு இல்ல ஏய் இல்ல.
சும்மா விளையாட்டு தானே சொன்னேன். கொஞ்ச நேரத்துல உனக்கு எவ்வளவு கோவம் வந்துருச்சு.
அப்படித்தான் வரும்.
அப்பயும் கிணத்து பக்கம் வந்து
ம், தண்ணி குடிக்க வந்தேன்.
உன்னை பிடிச்ச இந்த கை வேற எவ்வளவு பிடிக்காது. நாளைக்கு எங்க அப்பா அம்மாவோட உன்னை பொண்ணு பக்கம் வரேன். இந்த குருவி கொண்டெல்லாம் கழிச்சிட்டு நல்ல சீவி சிங்காரிச்சு தலை நிறைய மல்லிகை போச்சு, சும்மா மகாலட்சுமி மாதிரி இருக்கணும். வரட்டா?
பாட்டி, ஐயோ இந்த நேரம் பார்த்து காணுமே. ஐயோ ஐயோ பாட்டி, செல்லமாக்கா, ஒண்ணு இல்ல, நான் வந்து சொல்றேன்.
அட பாவி மவள. என்னடி, என்ன விஷயம்? சரியான கூறு கட்டவளா இருக்காளே.
காமாட்சி, காமாட்சி, ஏண்டே வெள்ளையம்மா, என்ன இவளுக்கு எவ்வளவுமே காணோம்?
ஏண்டி, உன் மாமா ஊர்ல இருந்து வந்துட்டானா?
ஏய் ஏய், எங்கடி போறீங்க? வீட்டுக்கு தானே போறீங்க? அங்கேயே இருங்க, நான் வந்து சொல்றேன்.
எதுக்குடி?